இப்போ வரைக்கும் ராத்திரி பகலா தூங்காம எங்க இயக்குனர் முருகராசன் அண்ணன், நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, இந்த படம் முடியும் போது ஒரு அஞ்சு நாள் இவர் தூங்கவே இல்லை. காலையில் மூணு மணிக்கு போறேன், கடைசி அஞ்சாவது நாள் அப்பயும் முடிச்சிட்டு இருக்கிறாரு. படம் கண்டிப்பா ஜெயிச்சிருமா அப்படிங்கிற ஆர்வத்துல. இந்த படத்துக்கு எக்கச்சக்க பேர் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. ஊர்ல கெம்பராஜ் அண்ணன், பண்ணாரி அண்ணன், கார்த்தி அண்ணன், இந்த படத்துக்கு ஹெல்ப் பண்ணாத ஆளே இல்லைன்னு சொல்லலாம். கடைசி இந்த படத்துக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் தனஞ்சயன் சார் எங்க படத்தை வாங்கியிருக்காரு. அதுலேருந்தே உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு இந்த படத்தோட வெற்றி. ஆனா தேட்டர் ஓனர்ஸோ டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் எனக்கு எனக்கு யாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா நான் புதுமுக நடிகராக அறிமுகமாகிறேன். ஸோ திருவள்ளூர்ல ஆரம்பிச்சு திருவள்ளூர், வேலூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, விழுப்புரம், ஈரோடு, நீலகிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், சேலம், நாமக்கல், மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், சிவகங்கை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தென்காசி, மயிலாடுதுறை, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, சென்னை எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லா தேட்டர் ஓனர்ஸ்லையும் கேட்டுக்கிறேன். எங்களோட முதல் படத்தை கண்டிப்பாக ஒரு மூணு நாள் நீங்கள் விட்டுட்டீங்கன்னாவே போதும், கண்டிப்பாக அது பிக்கப் ஆகிடும். இது சின்ன படம் பெரிய படம் நான் பேச விரும்பலை, ஏன்னா இது ஒரு நல்ல படமாக நாங்கள் கொடுத்துருக்குறோம். உங்களோட சிரிப்பு சத்தத்திலேயே எங்களுக்கு அதோட அறிகுறி எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்பயுமே தேவை. இந்த படத்துக்கு ஒரு ப்ரொடியூசர் ஆனந்த் சார், இதில் நடித்த heroine Adarsh, heroine Adarsh, heroine Megha, hero Adarsh, Manjunathan அண்ணன், மணிமேகலை அம்மா, சுதாக்கா பார்த்துருப்பீங்க, செம பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த படத்தில் இன்னும் உண்மையை சொல்லணும்னா எக்கச்சக்க நேட்டிவிட்டிக்காக அந்த ஊர் மக்களையே நடிக்க வச்சிருந்தோம். அவங்களாம் கேமராவே பார்த்ததே இல்லை. நீங்கள் தட்டின ஒவ்வொரு கைத்தட்டலும் இந்த படத்தோட முதல் முழு வெற்றியை எங்கள் டேரக்டர் முருகராசனுக்கு தான் சேரும். ஆக்சுவலாக இந்த படம் கடந்த ஒரு மூணு வருஷமா ஸ்கிரிப்டில் ஃபைன் டியூன் பண்ணி ஃபைன் டியூன் பண்ணி இந்த வெற்றிக்காக அவர் காத்துட்டு இருக்கிறாரு. ஸோ சூர்யா சாருக்கு எப்படி பாலா சாரோ, தனுஷ் சாருக்கு எப்படி வெற்றிமாறன் சாரோ, அந்த மாதிரி இந்த புதுமுக நடிகர் விஜய் கௌரிஷ்க்கு எங்கள் முருகராசன் தான் எப்பயுமே. இதை நான் பெருமையாகவே சொல்லிக்கிறேன். இந்த படம் கண்டிப்பாக ஜெயிக்கும். உங்களோட சப்போர்ட் எப்பயுமே எங்களுக்கு இருக்கணும். ஸோ தேட்டர் ஓனர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், மெயினாக படம் பார்க்குற ரசிகர்கள், உங்களுக்கு மிகப்பெரிய விருந்தாக இந்த படம் இருக்கும் எப்பயுமே. ஃபர்ஸ்ட் படம் எங்களுக்கு குழந்தை மாதிரி. இதில் ஒர்க் பண்ணிக்கிற மியூசிக் டேரக்டர் கெவினா இருக்கட்டும், பாஸ்கர், இந்த படத்துக்கு ப்ரோமோ நீங்கள் இப்போ இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிற எல்லா எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாரு. மீடியா பைட்ஸ் டெல்லி ஆளக்கானம் மணி இந்த படத்துக்கு நல்லா ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ ஆம்ஸ்ட்ராங் இந்த நீங்கள் ஆடியோ லான்ச்லேயே பார்த்துருப்பீங்க, இந்த படத்தோட எல்லா விஷயங்களும் சொல்லிட்டு இருந்திருப்பாரு. ஸோ ஒவ்வொருத்தரும் நீங்கள் எழுதுகிற ஒவ்வொரு சின்ன ரிவ்யூ தான் பல பேர் வாழ்க்கையே மாற்ற போகுதுங்க. ஏன்னா இது எல்லாத்துக்குமே டெபுட் மூவி. ஒரு பெரிய டேரக்டர்ஸ் பா ரஞ்சித் சாருக்கு எப்படி ஒரு அட்டகத்தி படமோ, அமீர் சாருக்கு எப்படி ஒரு பருத்திவீரனமோ பருத்திவீரனோ அந்த மாதிரி தான் எங்களுக்கு இந்த படம். ஸோ உங்க எங்கள் முதல் குழந்தைய உங்ககிட்ட ஒப்படைக்கிறோம், நீங்கள் பார்த்து வெளியிடுங்க. ரொம்ப நன்றி. எல்லாரும் ஒவ்வொருத்தரும் இங்கே பேசுவாங்க.
பத்து மணிக்கு அடிக்கிறேன்.
சரிங்க.
ஆ வணக்கம். என் பேர் வந்து சுதா. நான் வந்து கதாநாயகி வந்து அம்மாவாக நடிச்சிருக்கேன். ஆக்சுவலாக வந்து என்னோட ஊர் வந்து கிராமம் தான். என்னோட பேச்சு எல்லாமே கிராம இதுவாக தான் இருக்கும். அதனால நினச்சிக்காதீங்க. முதல்ல இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த டேரக்டர் சார் உண்மையிலே கோடி நன்றி. இந்த கேரக்டர் கொடுத்து இது வந்து ஒரு பெரிய கேரக்டருமா. நான் அவர்கிட்ட வந்து யார்கிட்ட கேட்டிருந்தேன், எனக்கு வந்து காமெடி கேரக்டர் கொடுக்கணும் அப்படின்னு. அவர் வந்து காமெடி கேரக்டர் கொடுத்துருந்தாரு. இதை பார்த்து நீங்கள் எல்லாரும் சிரிக்கும் போதே எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு மாதிரி கண்ணு கலங்கிட்டான். ஏன்னா அந்த ஷூட்டிங் பாட்டில் வந்து சார் எவ்வளோ கஷ்டப்பட்டான், இந்த டீம் எல்லாம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்தோம் அப்படின்றது எங்கள் கஷ்டப்பட்டு எங்களுக்கு நல்லா தெரியும். அதனால எல்லாருமே வந்து இந்த படத்தை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணி கண்டிப்பாக இந்த படத்தை வந்து வெற்றி படமாக மாற்றணும். அவ்வளோதான்.
எல்லாருக்கும் நன்றி. இங்க வந்து எல்லாருக்கும் நன்றி. ஸ்பெஷலாக டைரக்டர் ராசி ரெண்டு சாங் இருக்குது, எல்லாம் கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. தேட்டரில் போய் படத்தை பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம். நீங்கள் இன்னைக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணது வந்து பயங்கர ஹாப்பியாக இருந்தது. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்ன மாதிரி தான் இந்த படம் நான் பார்த்து என்ஜாய் பண்ண மாதிரி தான் இன்னைக்கு நீங்கள் எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் நான் ரசித்த எல்லா மூமெண்ட்லேயுமே இன்னைக்கு ப்ரெஸ்ஸில் இருக்கவங்கள பார்த்து ரசிச்சதே எங்களுக்கு பயங்கர ஹாப்பி. ஒரு நல்ல படத்தை கதையிலேருந்து சூஸ் பண்ணி இன்னைக்கு உங்ககிட்ட டெலிவரி பண்ணுற வரைக்கும் உழைச்சதுல பயங்கர ஹாப்பி. அண்ட் இந்த படத்தை இவ்வளோ நாள் நாங்கள் எங்கள் கையில் வச்சு உழைச்சி ஒரு ப்ராடக்டாக எடுத்து வந்து உங்ககிட்ட கொடுத்துருக்கோம். நிறைய சினிமா பார்த்துருக்கீங்க. இன்னைக்கு இந்த படத்தை இவாலுவேட் பண்ணி நீங்கள் ஒரு விமர்சனம் கொடுப்பீங்க. உங்களுடைய எழுத்து எங்கள் படத்தை அடுத்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும்னு நாங்கள் நம்புகிறோம்.
சாரி சாரி வணக்கம். சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு எனக்கு. நான் டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டேன்.
ஸோ எங்களோட உழைப்பை உங்ககிட்ட நாங்கள் இன்னைக்கு காமிச்சிருக்கோம். நீங்கள் எல்லாருமே ரசிச்சீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். உங்களுடைய நாளைக்கு நீங்கள் எழுதுகிற விமர்சனங்களும் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட்டும் ஆடியன்ஸ் கிட்ட பிரதிபலிக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம். நிறைய நல்ல படங்களுக்கு நீங்கள் நிறைய சப்போர்ட் கொடு கொடுத்துருக்கீங்க. குடும்பஸ்தன் ஆகட்டும், இந்த வருஷத்தில் வந்த ஹவுஸ்மேட் ஆகட்டும், இன்னும் நிறைய சின்ன சின்ன படங்களுக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டை நம்பி தான் நாங்கள் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு இறங்கி வந்திருக்கோம். இந்த ரிலீஸ்க்கு எங்களுக்கு மிகப்பெரிய உண்மையிலே பெரிய ரிலீஸாக எங்களுக்கு பண்ணி கொடுத்தா தனஞ்சயன் சார் ரொம்ப நன்றி. சார் வந்து எல்லா இடத்துலையுமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. நான் படிக்கிற காலத்துலேருந்து நான் உங்களை மாதிரி நான் பிஆர்ஓவா சத்தியம் சேனலில் பிஆர்ஓவா இங்கே வந்து நின்ன காலத்துலேருந்து சாரோட முகமுடி படத்தோட ஆடியோ ரிலீஸ்க்கு நான் வந்து உங்களை மாதிரி கேமரா போட்டிருந்தேன். அந்த இடத்துல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். அவங்க உண்மையிலேயே சினிமாக்காக ரொம்ப ஹானஸ்டாக உழைச்சிட்டு இருக்காங்க எல்லா தளத்துலையும். ஸோ அப்படி ஒருத்தர் இன்னைக்கு உங்ககிட்ட இந்த படத்தை திரும்ப கொண்டு வந்து அவருக்காகவும் எங்களுக்காகவும் கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க.
இதை நீங்க உங்களோட எழுத்து மூலமா, உங்களுடைய பதிவுகள் மூலமா, சோசியல் மீடியா மூலமா நீங்க கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும்னு நம்புறோம். நிறைய நல்ல தேட்டர்ஸ்ல நாங்கள் ரிலீஸ் பண்றதுக்கான எல்லா வேலைகளையும் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். நீங்க நல்லா பண்ணி கொடுங்க. நாங்க முழுசா உங்களை நம்பி தான் இறங்கியிருக்கோம். ப்ரொமோஷன் அப்படிங்கிற ஏரியால ஒன்லி மீடியாவை மட்டும் தான் நாங்கள் நம்பி இருக்கிறோம். ஸோ இந்த படத்தை நீங்க சப்போர்ட் பண்ணணும். இந்த படத்துல மிகப்பெரிய உழைப்பை நீங்க மொத்த படத்தையும் எங்களுக்காக எடுத்து கொடுத்த எங்களோட இயக்குனர் முருகராஜ் அண்ணனுக்கு மிகப்பெரிய நன்றி. இன்னைக்கு நாங்கள் எல்லாருமே இந்த இடத்துல நின்று ஒரு கௌரவமா ஒரு விஷயம் பேசுறோம்னா அது இந்த படம் எங்களுக்கு கொடுத்த வெற்றி தான். நாங்களே அதை அப்படிதான் நினைச்சுக்கிறோம். நீங்களும் அதை எங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஸோ இதுக்கு முதல் ப்ராடக்டா கொடுத்தவர் எங்க அண்ணன். அது இல்லாமல் எங்களோட மியூசிக் டைரக்டர் அண்ட் எங்களோட சினிமாட்டோகிராஃபர் சதீஷ் சார். உண்மையிலே இந்த படத்துக்காக அவரை நம்ம சொல்லி ஆகணும். இவ்வளோ யதார்த்தத்தை பதிவு பண்றதுக்குன்னு ஒரு டேலண்ட் வேணும். அது எங்களோட பட்ஜெட்ல எங்களுக்கு வேணுங்கிற மாதிரி, எங்க இயக்குனர் கேட்ட மாதிரி எங்களுக்கு வேணும். எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் நியூ கம்மரை தான் இந்த படத்துல நடிச்ச எல்லா ஹீரோ ஹீரோயின் எல்லாருமே. ஸோ அது எல்லாத்தையுமே எங்களுக்காக பொறுமையா பதிவு பண்ணி கொடுத்த கேமராமேன் ஆகட்டும், எடிட்டர் ஆகட்டும், எங்களுடைய டெக்னீஷியன் டீம், ஆர்ட் டைரக்டர் ஆகட்டும், எல்லாருக்கும் நன்றி.
ஏன்டா இவ்வளோ நேரம் பேசுறீங்க? ஏன் இவ்வளோ நேரம் பேசுறீங்க?
பெருசா எங்களோட மியூசிக் டைரக்டர் அதிகமா பேச மாட்டாரு. ஆனா உண்மையிலே அந்த ரெண்டு பாட்டும் இன்னைக்கு நிறைய பேர் முணுமுணுக்கிற மாதிரி இருக்கு. நான் நிறைய டைம் கேட்டுட்டே இருக்கேன், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அடுத்து ஒரு படம் இந்த டீம் கிட்ட இருந்து நல்ல படமா வரணும்னா நீங்க கொடுக்குற சப்போர்ட் மூலமா தான் அது சாத்தியமாகும். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல யாருக்கு நன்றி சொல்கிறதுன்னு தெரியல, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வாங்கி ரிலீஸ் பண்ணி தரது அப்படிங்கிறது எங்களுக்கு பெரிய பாக்கியம் தான் அது. இந்த நேரத்தில் நிறைய பேருக்கு நன்றி சொல்லணும். கஷ்டம் கஷ்டப்பட்டு கஷ்டம் எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் படம் எடுக்கிறாங்க. யாரும் ஈஸியெல்லாம் படம் எடுத்துட முடியாது. ஏதோ எனக்கு கிடைச்ச ஒரு பட்ஜெட்டில் இவங்க இவங்க பண்ண உதவினால எல்லாருமே சின்ன சின்ன ஆளுங்க, அந்த ஊர் மக்களாகட்டும் அவ்வளோ பேர் நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. அதுபோக பண்ணாரி, அந்த பட்டா முனிராஜ், அப்படி நிறைய பேரை விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு தோழர் ஜீவானந்த அண்ணன், கிம்புராஜ் அண்ணன், கார்த்தி அண்ணன், அப்புறம் நிறைய பேருங்க, நிறைய பேர் ரொம்ப என்ன சொல்றதுங்க அப்படியே உதவி பண்ணாங்க.
டிஸ்டர்ப் பண்ணு நல்லா போடு.
இல்லைன்னா இந்த படத்தை அவ்வளோ சீக்கிரம் கம்மி கம்மியான பட்ஜெட்டில் நம்ம எடுத்துருக்கவே முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, ரொம்ப பேசி பழக்கம் இல்லை, அதனால சாரி.
டைரக்டர், இந்த நீங்க கடைசியா பெண்ணியம் காத்த போராளி அப்படின்னு
கண்டிப்பாக சார் சொல்லுங்க. ஆமாம்
பாலா, ஒரு நிமிஷம் கொஸ்டின்.
வச்சிருக்கீங்களே, அவரே வந்து கலப்பு திருமணம் தான் ஆதரிப்பு தெரிவிச்சிருக்காரு.
ஆமாம்
நீங்க எப்படி இதை சொல்லலாம்? இது லவ் இதுதானே, ஒரு பெண்ணியம் காத்தர் ஓகே, ஆனா அவரு காதலுக்கு ஓகே தான் சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாங்க, ஆமாம் சரிங்க. இல்லை, நம்ம பெண்ணியம் காத்த போராடினா ஈரோடு மாவட்டத்தில் வருஷம் வருஷம்
படிக்கிற பொண்ணை காதலிக்க சொல்லுங்க.
பாலா, ஒரு நிமிஷம் இரு. எல்லாம் பேசி முடிச்சுட்டா அப்புறம் கொஸ்டின்.
புத்தக திருவிழா நடக்குங்க, புரியுதுங்களா? புத்தக திருவிழாவுக்கான விளம்பரம் தான் அவர் எழுதிட்டு இருப்பார்.
புரியுதுங்களா? கண்ணியம் காத்த போராளின்னு என்ன சொல்றதுங்க? அவர் படம் இருந்ததுனாவே உடனே அந்த கேள்வி நீங்கள் கேட்டு ஒரு இது பண்ணாதீங்க. அது அப்படியே விட்டுருங்க.
இல்ல, படிக்கிற வயசுல அந்த பொண்ணு இருக்கிறனால தானே அவர் அப்படியே விடுறாரு. படிக்கிற வயசுல காதலிச்சு.
அவர் பேசிட்டோம், அவர் பேசிட்டோம். டைரக்டர் தானே.
எல்லாம் எல்லாம் படிங்க அப்படிங்கிறதுக்காக தான் அந்த புத்தக திருவிழாவோட விளம்பரம் தான் எழுதியிருந்தது வாசகம்.
ஏன் ஏன் இந்த இது கேட்கணும்னா இப்போ அதுதான் இஷ்யூவாக போயிட்டுருக்கு.
ஆ அப்படிங்களா?
ஓகேவா?
ஆ
ஸோ இதை வந்து கேட்பாங்களே எல்லாருமே, அதனால தான் அதை கேட்குறோம்.
ஆமாம் ஆமாம். இல்லை
சரி, ஓகே, ஒரு
நீங்கள்
பரவாயில்ல, வேண்டாங்க,
நிமிஷம் எல்லாம் பேசி முடிச்சுட்டு இருப்பா.
இந்த ஆக்ஷன் மக்களே முடிவு பண்ணணும்.
கான்ட்ரவர்சியாக எதுவுமே வேண்டாம். அந்த மாதிரி விளம்பரமும் நமக்கு வேண்டாங்க. படம் இயல்பாக என்ன ஓடுதோ அது மாதிரி ஓடுனாவே போதுங்க. நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, நல்லபடியாக எழுதுங்க. வேற ஒன்றும்
ஏன் ஏன் முக்கியமான டிஓபி இவங்கெல்லாம் வர காணோம்?
இருப்பா, சொல்லிட்டு இருக்கேன்ல உங்ககிட்ட தான். கொஞ்சம் பேசி முடிச்சு.
சார் அவங்க வேலையாக இருக்காங்க, வர முடியல. எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பேசி நீங்கள் வேற எதுவும் இது பண்ண வேண்டாம், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க. சப்போர்ட் பண்ணுங்க. ஆ.
டீம் ஃபுல்லா பேசி முடிக்கட்டும், அப்புறம் கொஸ்டின் கேளுப்பா.
வணக்கம், சத்யேந்திரா பேசுகிறேன்.
இருப்பா.
ரொம்ப ஆசையாக பேசணும்னு வந்திருக்கேன். படம் எக்ஸ்ட்ரா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலி கன்னடாவில் ஒரு படம் சூ ஃபோர் சுமோன்னு ரிலீஸ் ஆச்சு. பயங்கரமாக ஓடிட்டு என்னால் பார்க்க முடியல. நான் அம்பா ஸ்கைல போய் பார்த்தேன். ஒரு கோடி வச்சு நாற்பது கோடி சம்பாதிச்சாரு. இந்த படம் அதோட ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்போது பெருசுன்னு ஒரு படம் வந்துச்சு இல்லையா, அதோட இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு. Beautiful screenplay, lovely humour. அந்த தாத்தாவை வச்சு அழகாக கதை சொல்கிறாங்க. அந்த தாத்தா சும்மா வந்துட்டு இருப்பாங்க, எந்த கேரக்டரும் வேஸ்ட் பண்ணல. ஹியூமர் எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இன்டர்வல் இருக்கும் நம்ம ஒரு காமெடி மாதிரி போயிட்டே இருக்கும். பட் அந்த காமெடி ஒரு ரசிக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாம் நியூ ஆர்டிஸ்ட்டு, சின்ன பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க. தயவுசெய்து இந்த படத்துக்கு பப்ளிசிட்டி கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா. இப்போ வந்துட்டு இருக்க எல்லா படத்தோட, ஈவன் கூலி படத்தோட இந்த படம் நல்லா.
சத்யேந்திர சார் வந்து உங்களுக்கு தம்ப்நெயில் கொடுத்துட்டாரா? சத்யேந்திரா வந்து தம்ப்நெயில் கொடுக்குறாரு, எந்த படத்தை விட நல்ல படம் அப்படின்னு வம்புல மாட்டி விட்டுறீங்க.
தனஞ்சய சார் தான் கொடுக்கணும்.
ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த டீம் ஒரு young team, particularly Vijay Gowri உழைப்பு. இந்த படம் ஃபுல்லாவே வந்து முருகராஜ் இவர் தான் எல்லா இடத்துக்கும் போயிட்டு ப்ரொமோஷன்லையும் சரி அவ்வளோ மெனக்கெட்டு தான் ஹீரோவா ஜெயிக்கணும், மக்கள் முன்னாடி போய் ரீச் ஆகணும். இந்த படம் வந்து வெற்றி அடைகிறதுக்காக விஜய் கௌரியோட உழைப்பு மாபெரும் உழைப்பு. இன்ஃபேக்ட் வந்து நான் சொன்னேன், ஃப்ரைடே ரிலீஸ் பண்ணலாப்பா அப்படின்னா, இல்லை சார் நாளைக்கு அட்லீஸ்ட் ஸ்பெஷல் ஷோவாக நீங்கள் எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தமிழ்நாட்டில் பத்து சிட்டியில் நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணுறோம். ஏன்னா அவர் ஆசைப்பட்டாரு. இருபத்தி ஏழு ரிலீஸ்னு போட்டாச்சு இல்லை, அவர் என்ன சொன்னார், சார் நான் சொல்லிட்டேன் சார், மீடியாவுக்கு சொல்லிட்டேன் சார், மீடியாவுக்கு சொல்லிட்டேன் சார்.
சரி உனக்காக பத்து தியேட்டர்ல ரிலீஸ் பண்றேன்னு சொல்லிட்டு பத்து நகரங்கள்ல நாளைக்கு படம் வந்து ஒரு ஒரு ஸ்பெஷல் ஷோ பண்ணியிருக்கோம். எல்லா தியேட்டரும் என்னங்க, ஏன் சார் ஃப்ரைடே தானே ரிலீஸ் ஆகுது? நாங்கள் ஃப்ரைடே தான் ரிலீஸ் ஆகுது. ஆனால் நாளைக்கு எமோஷ்னலாக விஜய் கௌரிஷனுடைய ஆசைனால நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. அண்ட் இன்னைக்கு ப்ரெஷ் ஷோ பண்ணோம் அப்படின்னா நீங்கள் பண்ணுங்க தம்பி. இந்த படம் வந்து நம்ம பத்திரிகை நண்பர்கள்லாம் கண்டிப்பாக படம் பிடிக்கும். இது வந்து ஒரு யதார்த்தமான ஒரு ரூரல் காமெடி. நம்ம ரேரா இந்த மாதிரி படங்களை பார்த்துருப்போம். ஒரு அட்டகத்தி மாதிரி படம் பார்த்துருப்போம். ஒரு ரேரா இந்த மாதிரி ரூரல் காமெடி. அதுவும் கடைசியில வரும்போது எனக்கு முருகராஜனுடைய அந்த லாஸ்ட் மினிட்ல அவர் சொன்ன அந்த லாஸ்ட் அஞ்சு நிமிஷம் சொன்ன கருத்து ரொம்ப பிடிச்சிருந்தது. பெண்கள் வந்து எவ்வளோ புத்திசாலிங்க, ஆண்கள் தான் அது எவ்வளோ என்ன சொல்றது விஷயம் தெரியாம அலைஞ்சிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த பெண்கள் ரொம்ப ஸ்மார்ட்டா.
சார் தனஞ்சய் சார் பார்த்தீங்களா, போகிற போக்குல அவங்க நாய்க்குட்டின்றதை நீங்கள் ஆமான்ற மாதிரி தலையாட்டி விட்றீங்க எங்களை.
இல்ல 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 அப்படி சொல்லப்பா, பெண்கள் ரொம்ப ஸ்மார்ட்டான எப்பவுமே சொல்றீங்க இல்லைங்களா, எல்லாருமே சொல்லுவாங்க, பல பேர் சொல்லுவாங்க, பெண்கள் தான் வந்து மெச்சூரிட்டிலையும் அவங்களுடைய என்ன சொல்றது அவங்களுடைய நாலேஜ் லெவல் வந்து மிக பெருசு. இந்த உலகத்தை ஸ்டடி பண்றது அவங்க நல்லா தெரியும். எப்படி என்ன டார்ச்சர் பண்ற மக்கள் முன்னாடி நான் எப்படி வாழணும்னு தெரியும் அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணுடைய வாழ்க்கையை இவ்வளவு அழகா இவர் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாரு. எல்லாரும் மொக்க வாங்கிட்டு போயிட்டானுங்க கடைசியில, அந்த பொண்ணு தான் ஜெயிச்சு போகுது. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கே பிடிச்சிருந்தது, இப்படிதான் நம்ம பொண்ணுங்க ஸ்மார்ட்டா இருக்கணும்ல. ஏன்னா இந்த உலகம் அப்படிதான் இருக்கு. இந்த உலகத்தை நடுவில் நான் வாழணும் அப்படின்னா நான் இப்படிதான் வாழ்ந்தாகணும் அந்த பொண்ணு சொல்லுது. ஏன்னா என்னை படிக்க விட மாட்டேங்கிறீங்களா, நான் இப்போ என்ன பண்றது அப்படிக்கா நான் இதெல்லாம் பண்ணேன்னு சொல்லி அந்த பொண்ணு ரொம்ப அழகா பண்ணும்போது எனக்கு பிடிச்சிருந்தது. அந்த கான்செப்டுக்காக தான் விஜய் கிட்ட சொன்னேன், சரி விஜய் நம்ம பண்ணிடலாம், ரிலீஸ் பண்ணிடலாம், கவலைப்படாத, ப்ரொமோஷன்லாம் இறங்கி நீங்கள் பண்ணுங்க, நான் மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த படம் எனக்கு என் டீமுக்கும் அந்த ஒரு எமோஷ்னலாக கனெக்ட் ஆன ஒரு தீம் உங்களுக்கும் கனெக்ட் ஆயிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கேள்விப்படும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வந்த உடனே எல்லாரும் சொன்னாங்க, ரொம்ப பத்திரிகை நண்பர்கள்லாம் பாராட்டினாங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. எல்லாருமே இந்த சின்ன படங்களுக்கெல்லாம் ஊடகங்கள் தான் மிகப்பெரிய பேக் போன். நீங்க எவ்வளவு சப்போர்ட் பண்றீங்களோ, நீங்க எவ்வளவு எழுதுறீங்களோ, நீங்க எவ்வளவு இந்த படத்தை பத்தி உயர்வா பேசுறீங்களோ, அதுதான் மக்களை கொண்டு வரும். அது பிறகு இந்த படம் ஓடிடியிலும் சேட்டலைட்லும் வரணும்னா நீங்க எழுதுறதை வச்சு தான் அவங்க டிசைடே பண்றாங்க. நான் சொல்றேன், நான் எந்த ஓடிடி போனாலும் ஊடகங்கள் என்ன சொல்லுது, ஊடகங்கள் பத்திரிகைகள் பாராட்டுறாங்களா இல்லையா, யூடியூப்ல ரிவ்யூஸ் எப்படி வருது, இது பாராட்டு இருக்கா இல்லையா, அதை தான் பாக்குறாங்களே தவிர ஆடியன்ஸ்ன்றது அவங்க இது ஃபர்ஸ்ட் ரிவ்யூஸ் தான். உங்க ரிவ்யூஸை பார்த்து தான் அவங்க டிசைன் பண்றாங்க இந்த படத்தை அவங்க பிளாட்ஃபார்ம்ல போடணுமா இல்லையான்னு. அடுத்த கட்டமா மக்களும் அதை தான் பாக்குறாங்க. ஸோ இந்த ரெண்டுமே இன்னைக்கு அடுத்த கட்டமா இந்த படம் போறதுக்கு, வியாபார ரீதியில் வெற்றி அடையிறதுக்கு உங்களுடைய ஆதரவு தேவை. இது இந்த படம் கொடுக்குறவங்க
சார், சென்சார் போர்டை விட நீங்கள் தான் கட்டு அதிகமாக தரீங்களாமே.
நான் நிறைய கற்றுக்கிட்டேன் பாப்பா. என்னன்னா ஒரே பிரச்சனை என்னன்னா, ஒரு திரைப்படத்தை வந்து எனக்கு என் மகள்கள் பார்க்கணும் ஃபர்ஸ்ட். ஓகே, என் மகள்கள் பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. என் மகள்கள் பார்த்துட்டு அப்பா இந்த படத்தை எப்படி உபேர போட்ட அப்படின்னா எனக்கே பிரச்சனை ஆகும். அதனால நான் என்ன சொல்வேன், முடிஞ்ச வரையும் எந்த வல்காரிட்டி இல்லாம, எந்த ஒரு அதாவது அனாவசியமான சீன்ஸ் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாம, எந்த படமும் அசோசியேட் ஆனாலும் நான் ஃபர்ஸ்ட் இதுதான் கேட்பேன். ஐயோ இது ஏதாவது சொல் முகம் சொல்லிக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கக்கூடாது, என் மகள்களுக்கு பதில் சொல்லணும். நான் மனைவி மகள்கள் ஆ
சார், ரத்தம் கொலையெல்லாம் எடுத்திருக்கீங்க. இந்த படம் பிரமாதமாகவே இருக்குது.
எது
ரத்தம் கொலையெல்லாம் எடுத்திருக்கீங்க.
எடுத்திருக்கோம், அதுக்காக தான் கொஞ்சம் அப்படியே வேற மாதிரி வந்திருக்கும் வழிக்கு.
இந்த படம் பிரமாதமாக இருக்குது.
நீங்க நாளை நிம்மதி பார்த்தீங்க, அந்த படம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்து இல்லை, அதே மாதிரி தான் நம்ம தான் அதில் இன்வால்வ் ஆனோம். அதே மாதிரி இன்னைக்கு சிறு பட்ஜெட் படங்கள்ல நிறைய பார்ட்டிசிபேட் பண்றோம். அடுத்ததா நாளைக்கு ரிலீஸ் பண்ண போறோம், நாங்கள் அனௌன்ஸ் பண்றோம், பிளாக்மெயில் படத்தை ரிலீஸ் பண்றோம். அது ஒரு நல்ல படமா வந்திருக்கு. ஸோ ஐந்தாம் தேதி ரிலீஸ் பண்ணோம். அதுக்கான உழைப்பு போயிட்டு இருக்கு.
தனஞ்சயன் சார், இந்த மாதிரி படங்கள் நிறைய தேக்கத்தில் இருக்கு. இந்த மாதிரி தேர்ந்தெடுத்து பரவாயில்ல, சூப்பராக இருக்கு, வந்திருக்கு தேட்டர் ரீ ரிலீஸிங் ஏற்கனவே ஓடின படத்தையும் போட்டு தேட்டரை அடைச்சா புதுசாக இந்த மாதிரி எப்படி ஜெயிப்பாங்க? இதை பற்றி நீங்கள் பேசிருக்கலாம்ல.
இல்ல, ரீ ரிலீஸ் பத்தி நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஒன்ஸ் இன் அ வைல், அதாவது எப்பாவது ஒரு தடவை வந்தா ஓகே. தொடர்ந்து ரிலீஸே வந்திருந்தா சிறு சிறு பட்ஜெட் படங்கள்ல எல்லா படங்களுக்கும் பாதிப்பு தான். ஒன்ஸ் இன் அ வைல்னா ஒரு மாசத்துக்கோ இல்லை ரெண்டு மாசத்துக்கோ ஒரு படம் ஏதோ ஒன்று வந்ததுன்னா ஓகே. வார வாரம் நீங்க ரிலீஸோ இல்லை ஒரு மாசத்துல நாலு படம்லாம் போட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து இருக்கிற படங்களுக்கெல்லாம் பாதிப்பு தான். எந்த அளவுக்கு பாதிப்புன்னா நீங்களாம் பார்க்கணும். திடீர்னு பாருங்க, டைமே இல்லை. லாஸ்ட் ரெண்டு வாரத்துல படங்களே வரல. ஒரு படம் கூலி வந்தது, அது பிறகு ஒரு படம் தான் வந்தது லாஸ்ட் வீக். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எட்டு படம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இப்போ ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு அவர்ஷன் கிரியேட் பண்றோம்ல. எட்டு படங்கள் பேப்பர்ல விளம்பரமா நீங்க போட்டீங்கன்னா மக்களே நினைப்பாங்கன்னா இத்தனை படமா யார் பாக்குறது அப்படின்னு நினைப்பாங்கல்ல. ஒரு நாலு படம் வந்தா அப்போ வந்து வாய்ப்பு நல்லா இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ரிலீஸ் எல்லாம் குறைந்து ப்ராப்பரான ரிலீஸ் வரணும். நாங்கள் எல்லாருமே ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து எல்லாருமே நம்ம சங்கம்லாம் பேசுறது ஒன்றே ஒன்று தான், நாலு படங்களுக்கு மேலே வாரத்தில் வரக்கூடாது. அப்பதான் ஊடகங்களும் சப்போர்ட் பண்ண முடியும், மக்களும் சப்போர்ட் பண்ண முடியும். இந்த நேரத்தில் இந்த படத்தை வந்து கடுக்கா அப்படின்றது வந்து உங்களுக்கு கடுக்கா கொடுக்கல.
சார் இரண்டு வருஷமா இதே மாதிரி தான் சார் பேசின்னு இருக்கீங்க.
ஆ எல்லா சங்கங்களும் ஒருங்கிணையுமே ஒருங்கிண மாட்டேங்குதே.
ரெண்டு வருஷமா இதே தான் பேசிட்டு இருக்கீங்க. கடைசி வரைக்கும் பேசிட்டு தான் எப்பதான் எப்பதான் சரி நடக்கும்
எல்லாருமே தான் எல்லா இடத்துலயும் டிவிஷன் இருக்கிற மாதிரி தான் இதுவும் டிவிஷனு. எல்லாருக்கும் மனசுல ஆசை.
சார்? நீங்கள் நினச்சா பத்து ப- பத்து தேட்டருன்னு சொன்னீங்க. நீங்கள் நினச்சா நூறு தேட்டரே பண்ணலாம். பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம்.
இல்ல இல்ல அது அப்படி இல்லை அப்படி இல்லை. எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா இருபத்தி ஏழு வந்து ரிலீஸ் வீக் கிடையாது. ஏன்னா எல்லாரும் ஒரு வாரம் போட்டாகணும். அந்த ஒரு வாரம் முடியறது வந்து இருபத்தி ஆறு தான், இருபத்தி எட்டு தான். அப்போ வந்து முன்னாடியே போட முடியாத நான் சொன்ன ஸ்பெஷல் காட்சிகளாவது போடுங்க. ஏன்னா ப்ரொடியூசர் அண்ட் ஆக்டர் வந்து ரொம்ப ஆசைப்படுறாருன்னு எல்லா தமிழ்நாட்டுல எல்லா திரையரங்கும் சப்போர்ட் பண்ணி நம்ம நாளைக்கு படம் அங்கங்கே ரிலீஸ் ஆகுது. ஏன்னா உங்களுக்கு வேற நாங்கள் சொல்லிட்டோம், இருபத்தேழுன்னு சொல்லிட்டோம். அவர் ரொம்ப அதுக்கு மரியாதை கொடுத்தாரு. ப்ரெஸ்ஸுக்கு சொல்லிட்டேன் சார், ப்ரெஸ்ஸுக்கு சொல்லிட்டேன்
இல்லை இல்லை நாங்களுமே முகஸ்துதிக்காக நிறைய படத்தை பாராட்டுவோம். இந்த படத்தை உண்மையாக ஹார்ட்லேருந்து பாராட்டுவோம். இன்னும் சொல்ல போனால் இந்த படத்தில் வர்ற சீன் நம்ம சின்ன வயசில் இந்த மாதிரி லவ்னு சுற்றிருப்போம்ல, அதை நினச்சி இன்றைக்கி ஃபீல் பண்ணுறேன் நான். யார் வாழ்க்கையாவது நம்ம கெடுத்திருப்போமோ அப்படின்ற ஒரு ஃபீலிங் வருது.
நீங்க நீங்க
ஃபீலிங் வருது.
பாலாவுக்கெல்லாம் வராது.
அதுதான் அதுதான் அவரோட வெற்றியை பார்க்கிறேன் சார்.
சார் சார் எப்பயுமே பெரிய படங்களுக்கு நிறைய ஆதரவு கொடுத்தீங்க, சின்ன படங்களுக்கு ஆதரவு கொடுத்தது உண்மையிலே உங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன் தான் சொல்லுவேன் sir.
Thank you sir.
ஏ, மீனாட்சி உனக்கு வந்ததா?
Second ஒரே ஒரு என்னன்னா, பல படங்களுக்கு வந்து நீங்க செலிபிரிட்டி ஷோஸ் போட்டிருக்கீங்க, அந்த பெரிய பெரிய முகங்கள் அதெல்லாம் வந்து நல்லா நிறைய பேர் பேசியிருக்காங்க.
உன்னை தான் யாராவது லவ் பண்ணியிருப்பாங்க, நீ எங்கே லவ் பண்ண?
இந்த மாதிரி சின்ன படங்களுக்கும் நீங்க செலிபிரிட்டி ஷோ அரேஞ்ச் பண்ணி பெரிய பெரிய ஆர்டிஸ்ட், பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் பேசுறாங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு பூஸ்டப் பண்ண அதுக்கான முயற்சி பண்ணலாம்.
கண்டிப்பா பண்றேன் சார், கண்டிப்பா பண்றேன்.
நீங்கள் நினச்சா பண்ணலாம் சார்.
ஃபர்ஸ்ட் ஷோ போடுறதுக்கு ட்ரை பண்றேன்
சார் நல்லா இருக்கு சார், பண்ணுங்க சார்.
சார்? தயவு செஞ்சு இன்ஃப்ளூயன்சர் மட்டும் பண்ணுறாதீங்க சார், சரிங்களா?
சார். எங்களுக்கு ஊடக நண்பர்கள் பத்திரிகை நண்பர்கள் தான் முக்கியம்.
ஏன்னா உங்களுக்கே தெரியும்.
நீங்க தான் நீங்க தான் வந்து பலம்.
இல்ல
இப்ப நீங்க உங்ககிட்ட
சார்
செலிபிரிட்டி ஷோ கூட
போட்டோம்
ஒட்டன்னு சொன்னது கரெக்டு சார்.
போட்டீங்கன்னா
செலிப்ரிட்டி ஷோ போடுங்க சார், அது நல்லாயிருக்கும்,
நீங்க தான் ஃபர்ஸ்ட் போடணும்னு டிசைட் பண்ணது வந்து டேரக்டர் என்கிட்ட வந்து சொன்ன உடனே நான் சொன்ன ஃபர்ஸ்ட் போட்டிருப்பா, அவங்க பார்த்துட்டோம்.
நல்லா இருக்கும்.
ஏன்னா அடுத்து வந்து நாலு நாள்ல நாலு படம் வரப்போகுது, அஞ்சு படம் வருது. ஃபர்ஸ்ட் நம்ம படத்தை பார்த்து கொஞ்சம் எழுதிட்டாங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும் போட்டுருந்தேன். அப்புறம் நாளைக்கு வந்து பப்ளிக்கை பார்க்க வைக்கணும் அப்படின்னாரு. பத்து ஊர்ல பத்து பப்ளிக்கை பார்வை. அது மாதிரி தர்ஸ்டே அன்னைக்கு நம்ம செலிபிரிட்டி ஷோ போட்டுக்கலான்னு.
ஹீரோ சார், டைலாக் ஸ்லாங் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
தனஞ்சயன் சார்,
எந்த மாவட்டம், எங்கெல்லாம் எடுத்தீங்க? அப்புறம் அந்த ஹீரோயின், அந்த இன்னொரு ஹீரோலாம் யாரு, அது கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க.
சார் ஒரே ஒரு விஷயம், உங்க எல்லார் சார்பிலையும் ஒண்ணுதான், விஜய் கௌரிஷுடைய இந்த பேஷனுக்காக ஒரு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா.
நீங்க பத்திரிகையாளர் ஒரு கிளாப் அடிச்சு, ஏன்னா விஜய் கௌரிஷுடைய அந்த பேஷன், இந்த படம் ஜெயிக்கணுன்றதுக்காக அவர் போட்ட உழைப்பும் அந்த மாபெரும் என்ன சொல்றது, நான் உண்மையிலேயே நான் வந்து எப்போ விஜய் கால் பண்ணாலும் உடனே அட்டன் பண்ணுவேன், உடனே பதில் சொல்லுவேன். ஏன்னா இப்படி ஒரு பேஷனாக ஒரு சின்ன பையன், அதாவது என் வயசுல என்னோட வயசுல கம்மியான ஒரு பையன் இவ்வளோ எனர்ஜியா இருக்கும்போது அவர் ஜெயிக்கணுன்றதுக்கு என்னால் சின்னதா உதவி பண்ண முடியுமா அப்படின்னு நான் ட்ரை பண்ணி வந்தேன். அதுதான் வந்து காரணம். எல்லாமே விஜயனுடைய உழைப்பு தான்.
தனஞ்சயன் சார், விஜய் அஜித் நடிச்சிருக்காருன்னா டக்குன்னு வாங்கிட்டீங்களோ?
சார் டைலாக் சொல்லுங்க சார், டைலாக் ஸ்லாங் பாலா.
இல்ல இல்ல எனக்கு விஜய் கௌரிஷ் வந்து என்கிட்ட வந்து சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுமா சார், படம் போட்டு காமிச்சேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கீங்களா, நீங்களே எல்லாம் பண்ணி கொடுங்க சார், எதுவுமே நான் பேசல சார், கண்டிஷன்லாம் வைக்கல சார், நீங்க சொல்றதா சார் கண்டிஷன் என்னாரா, நான் ஒரு கண்டிஷன்ல தம்பி நான் ரிலீஸ் பண்ணி தரேன். நீ எப்போ வந்து இப்படி வந்து சரண்டர் ஆகும்போது வாயை திறக்கக்கூடாது. ஒரு மனிதர் வந்து இவ்வளவு ஆசை
உங்களுக்கு பெண் பிள்ளைங்க இல்லை இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு அட்டாச் ஆயிடுச்சு ரொம்ப இந்த படம்.
எது எது ஆஹ் உண்மையிலே அதுதான்.
உங்களுக்கு பொன்.
உண்மையிலே என் பெண்கள் வந்து உண்மையிலே சொல்றேன், என் பெண்கள் பின்னாடி யாருமே வரல. ஏன்னா அந்த என் பொண்ணு அலோவ் பண்ணவே இல்லை. ஆனா நான் அதை பார்த்துருக்கேன், நிறைய பேர் ஊர்ல பார்த்துருக்கேன், இவ்வளவு கஷ்டப்படுறாங்க பார்த்துருக்கேன், பத்திரிகையில படிச்சிருக்கேன். அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மனசு கஷ்டமா இருக்கும். பெண்களை படிக்கூடாம செய்யறாங்களே, இந்த மாதிரி பசங்க வந்து லவ்னு எடுத்துட்டு பண்றாங்களேன்னு நான் வந்து நிறைய கோபத்துல ஊடகங்கள பேசியிருக்கேன். அதாவது பெண்களை வந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி ஸ்டாக்கிங்ன்றது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. என் படங்களை ஸ்டாக்கிங்னால எனக்கு கோவம் வரும். பெண்களை வந்து ஃபாலோ பண்ணி லவ் பண்றது, இந்த மாதிரி பெண்களை வந்து எப்படியாவது நம்ம காதலை வீழ்த்தணும் அப்படி பண்ணது எனக்கு பிடிக்காது. அந்த மாதிரி கான்செப்ட் நான் கொண்டு வந்திருக்க மாட்டேன் படத்துல.
இல்ல தனஞ்சயன் சார், டைரக்டர் வந்து இதுல வந்து நேர்த்தியா கையாண்டு கையாண்டிருக்காரு. என்னன்னா லவ்னு எடுத்தாவே ஜாதி உள்ள எடுத்துட்டு வந்துருவாங்க. ஆனா கடைசியில் ஒரு ஜாதியே காட்டவே இல்லை.
இல்ல இல்ல அதெல்லாம் எதுவுமே பண்ணல சார்.
ரெண்டு கோமாளித்தனமான பசங்க தான் காமிச்சார்.
கடைசி வரையும் கான்செப்ட் தான் இருக்கு படத்துல, ஜாதியும் கிடையாது, ரியல் கிராமம்.
இல்ல, ரெண்டாவது சார், ரியல் கிராமத்தை காமிச்சு பாரதியாரை கூட ஜிகினா பண்ணியிருப்பாரு.
ஆமா
ஒரு ரியல் கிராமத்தை அங்க பாத்ரூம்ல இருக்கிறது, கல் எடுத்து பண்றதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப அந்த யூரின்லாம் நல்லா இருந்துச்சு.
ஒரு சீன்லாம் ரெண்டு பேரும் வாத்து
இல்ல எல்லாமே
சார், அதுல என்ன எனக்கு எனக்கு தெரிஞ்சது படம் பிரமாதமா இருக்கு.
மடையா இருக்கிற மாதிரி வாத்த விட்டதெல்லாம் சூப்பர்.
தலைப்பு வந்து நாட்டு மருந்து கடையில விற்கிற மாதிரி இருக்கு. அது ஏன் அப்படி வச்சிருக்குன்னு
இல்ல சார். அவரு டைரக்டர் வந்து நான் போய் கேட்டேன், படம் பார்த்தோன்னே கேட்டப்ப என்ன சொன்னார், ஒரே வார்த்தை சொன்னாரு, சார் அந்த மீனிங் தான் இந்த படம், கடுக்கா கொடுக்கறது தான் ஒரு பொண்ணுடைய இன்டெலிஜென்ஸ், அவ கடுக்கா கொடுக்குற தெரியாம இந்த பசங்க ஏமாந்துட்டு இருக்காங்க அப்படின்னாரு.
ஆ அதான் சொல்றேன்.
அது கிராமத்துல இருக்கிறவங்க கடுக்கா கொடுக்குறது ஈஸியா புரியும் அப்படின்னாரு. நான் போய் கேட்டேன், கடுக்கா புரியுமா அப்படின்னா, இல்ல இல்ல எனக்கு புரியும் அப்படின்னாரு. அப்புறம் தான் நான் வந்து நான் என்ன சொன்னேன், எனக்கு எடிட் மட்டும் தான் எனக்கு பிரச்சனை இருந்தது.
கடுக்கான ஒரு மருந்து இருக்கு.
ஏன்னா படம் லெங்க்த்தா இருக்கிறது கூடாது, இந்த மாதிரி படம் ஷார்ப்பா கொடுக்கணும் தம்பின்னு. கிட்டத்தட்ட அவங்க நம்ப மாட்டீங்க, நான் சொன்ன உடனே இப்போ இருபத்தஞ்சு நிமிஷம் எடிட் பண்ணி கொண்டு வந்தாங்க. எனக்கே ஆச்சரியம். நான் இதெல்லாம் எடிட் பண்ண நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்லுவேன் இது ரொம்ப லேகா இருக்கு தம்பி, எனக்கு எடிட் பண்ணி கொடு அப்படின்னு. ஏன்னா நம்ம ஒரு அன் அதாவது பாப்புலர் இல்லாத ஒரு ஆர்டிஸ்ட் படத்தை வந்து ரொம்ப லாங்கா பார்த்தா போர் அடிச்சு. நான் சொன்னேன் கொஞ்சம் ஷார்ப்பா கொடு அப்படின்னு பண்ணி வந்து கொடுத்தாங்க டேரக்டருக்கும் விஜய்.
சார் தேவா சாங்கு கூட லைட்டா தான் இருக்கு, அது கொஞ்சம் சவுண்டு ஏற்ற சொல்லுங்க. சவுண்டு ஏன்னா அதுல பாட்டு அழகா இருக்கு, சவுண்டு கம்மியா இருக்கு.
சார் சொன்னார் சார், சின்ன சொன்னாரு.
மல்டிபிள் தியேட்டர்ஸ்ல வந்து காமனாவே பாத்தீங்கன்னா ஸ்மால் ஸ்கேல் மூவி வந்து இப்போ வரைக்கும் அவங்க அவங்க எடுக்கவும் மாத்திட்டாங்க, வாங்கவும் மாத்திட்டாங்க.
ஏ, உன் கேள்விக்கு பதில் சொல்லு. உன் கேள்விக்கு பதில் சொல்லு. ஏய் பாலா, அவன் ஒரு கேள்வி
என்ன ரீசன்?
என்ன ரீசன்?
பப்ளிக் தான் அவங்க வந்து பயப்படுறது என்னன்னா, ஒரு மல்டிப்ளெக்ஸ் ரன் பண்ணணும்னா மினிமமா ஒரு முப்பது நாற்பது ஆடியன்ஸாவது வரணும்.
ஆ பசங்க வந்துட்டாரா?
அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, முப்பது நாற்பது ஆடியன்ஸ் புக் பண்ணா நாங்கள் கண்டினியூ பண்றோன்றாங்க.
அப்போ கூட
போட்டோ எடுத்து
இங்கே நம்ம நீங்க கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா மக்கள் வந்து திருப்பி வந்து பார்ப்பாங்க. இது எல்லாமே ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி தான் போயிட்டு இருக்கு. நான் அப்புறம் சொல்லிடுறேன், நீங்க நல்லபடியா பாராட்டு கொடுக்கும்போது அது அப்படியே ரீச் ஆகி, ஓ இது படம் பார்க்கலாமா அப்படின்னு புக் my ஷோல புக் பண்ணாங்கன்னா தியேட்டருக்காரங்க இன்க்ரீஸ் பண்றாங்க ஷோவை. மல்டிப்ளெக்ஸ் படத்துக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லைன்னா மல்டிப்ளெக்ஸ் சொல்றாங்க, எங்களால் ஷோ போட முடியாதுங்க, சாரிங்க, எங்களை வேற படம் போட்டுக்கிறோம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்துடுறாங்க. அவங்க என்னன்னா ஷோ அலோகேஷன்ல அந்த சேலஞ்ச் இருக்கு. பட் இதெல்லாம் மீறி நல்ல படங்கள் ஜெயிக்குன்றது மீண்டும் மீண்டும் இப்போ இந்த படம் உங்களுக்கு நீங்க பிடிச்சிருக்குன்னு சொல்லி இவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணும்போதே நல்ல படங்கள் ஜெயிக்கும்பா, அப்பதான் இதுக்கு ஒரு அப்படியே நம்ப பண்ணீங்க. கார் என்ன சொன்ன உடனே ரிலீஃப் ஆயிட்டேன், பரவாயில்லப்பா நம்ம தப்பிச்சிட்டோம், நல்ல படம் தான் போடுவாங்க.
சார், நாங்கள் எப்படி ரசித்தோமோ அது மாதிரி தேட்டருக்காரங்க அங்கே வேலை செய்கிறவங்களும் ரசிப்பாங்க. இந்த படம் பயங்கரமாக பிக்கப் ஆகும்.
கண்டிப்பா கண்டிப்பா அதுக்காக தான் நம்பிட்டு இருக்கோம்.
சார் அந்த ஸ்லாங் சொல்லுங்க சார், எந்த மாவட்டம், என்ன ஸ்லாங், எங்கெல்லாம் எடுத்தீங்க?
வாழ்த்து. ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், சார் சின்ன ஹெல்ப் பண்ணாரு. சார் எங்களுக்கு பண்ணிருக்கிறது கடவுள் ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி தான் எங்களுக்கு சார் ஹெல்ப் பண்ணாரு ஆக்சுவலாக இந்த படத்தை வெளியே கொண்டு வர்றதுக்கு. ஆக்சுவலாக கடுக்கா மீனிங் ஃபர்ஸ்ட் கேட்டீங்க. இந்த திருநெல்வேலி சில அல்வா கொடுத்துட்டாங்கன்னு சொல்ற மாதிரி, சென்னை பாஷையில விபூதி அடிச்சிட்டாங்கன்னு சொல்ற மாதிரி, அப்பவே கடுக்கன் கொடுத்துட்டாங்க, காது குத்திட்டாங்க. எங்க ஊர் சைடில் எல்லாருக்குமே தெரியும், ஈரோடு, கோயம்புத்தூர், நாமக்கல் எல்லா சைட்லையும் கடுக்கா கொடுத்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அது பரவலாக பேசப்பட்ட ஒரு வட்டார
இல்ல, அதே திருநெல்வேலியில கடுக்கா வந்து வயிற்றால வயிறு போற நிறுத்தம் நிறுத்தம் கொடுப்பாங்க, அது தெரியுமா?
ஆ அது அங்க இருக்கிற மீனிங். ஆ அந்த அதே மாதிரி அந்த சைட்ல வந்து கடுக்கா கொடுத்துட்டாங்கிறது ஒரு அல்வா கொடுத்துட்டாங்கன்னு சொல்ற மாதிரி, ஏமாத்திட்டாங்கன்னு சொல்ற மாதிரி ஒரு மீனிங் தான் ஆக்சுவலா.
ஆ.
ஆக்சுவலா நாங்க ஜெயிக்கிறது தோக்கிறது தாண்டி நாங்க களத்துல வந்துட்டோம். அந்த அதுவே எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியா தான் நான் பாக்குறேன் ஆக்சுவலா. இதுல நான் விஜய் கௌஷனை ஹீரோவா அறிமுகப்படுத்தினாரு. நான் ஹீரோ அப்படின்லாம் சொல்ல மாட்டேன், இந்த கதை தான் ஹீரோ. இந்த கதையை ஹீரோ பண்ண எங்களோட இன்னொரு ஹீரோ, அதான் எங்க டேரக்டர் தான் இன்னொரு ஹீரோ இந்த படத்துக்கு. இவர் தான் இந்த கதை. அதாவது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் முன்னாடி, அஞ்சு நாள் தூங்கல நாங்கள் யாருமே. கடைசி அஞ்சு நாள் காலைல மூணு மணிக்கு போறேன், மூணு மணிக்கும் முழிச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த படத்தை வெற்றி அடைய வைக்கிறது உங்களோட ஊடகத்தோட கையில தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா இந்த படம் வெளியே தெரியும். இந்த படம் வெளியே தெரியும்னா நான் மக்கள்கிட்ட நேற்றெல்லாம் கூட போய் டேரெக்டாகவே மீட் பண்ணி இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு இருந்தேன். எல்லாருமே வியூஸ் சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ட்ரெய்லர் நல்லா இருக்குது. பாட்டு தேவசர் நான் மிகப்பெரிய நன்றி சொல்லணும். ஆரம்பத்தில் இந்த படத்தில் ஜெயகாந்தன் சாரோட வாசகம் போட்டிருப்போம், காதல் மிகவும் அற்பமானது, அது தோன்றுவதற்கும் அழிவதற்கும் அற்ப காரணங்களே போதுமானது. ஸோ இப்போ இப்போ வரைக்கும் ரீசெண்டாக எக்கச்சக்க ஆசிட் அடிக்கிறது வந்து ஒரு பொண்ணுங்களை எவ்வளோ வல்கர் என்னென்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது எல்லாமே மாறணும். அவங்களுக்கு அவங்க அதெல்லாம் எப்படி டேக்கிள் பண்ணுறது எல்லாமே இதுக்கான ஒரு பதில் ஒன்று இருக்குது. நான் கடைசியாக ஒரு கான்ட்ரவர்சி ஒன்று சொல்கிறேன். பட் எங்கள் டேரக்டர் இது எவ்வளோ சொன்னாலும் இது வந்து மிகையாகாது, அவ்வளோ பாராட்டலாம். இது வரைக்கும் தமிழ் சினிமாவுக்கு அடுத்த வெற்றி மாறன் கிடைச்சிட்டாருன்னு கூட நான் பெருமையாக சொல்லுவேன். அந்த ரேஞ்சுக்கு இவருக்கு நான் நாங்கள் இன்னும் ஒரு ஒரு கோடி ரூபா கொடுத்து பல ஏசி ரூம் போட்டு கொடுத்து பல நாள் டிஸ்கஷனுக்கெல்லாம் கொடுக்கல. கிடைச்ச பட்ஜெட்ல எங்களால் என்ன பண்ண முடியுமோ கிடைச்ச ஆர்டிஸ்ட்டை வச்சு அந்த ஊர்க்கார நடிகர்களை, அதை கேமராவே பார்க்காத நடிகர்களை நடிக்க வச்சு அந்த நேட்டிவிட்டி கண்டிப்பாக மக்கள் ரசிக்கணும். எல்லாமே மக்கள் ரசிக்கிறதுக்காக தான்.
எந்த ஊருன்னு கேட்டுன்னு இருக்காரு ரொம்ப நேரமா.
ஆ சார், இது வந்து ஈரோடு. ஆக்சுவலாக நீங்கள் நாட்டாம சைடு படம் பார்த்துருப்பீங்க தெரியாது, அதில் கோயம்புத்தூர் சைடு வரும். ஸோ இதுக்குன்னே ஒரு தனி வட்டார மொ மொழியை அந்த அந்த கொங்கு டிஸ்ட்ரிக்ட் எல்லாத்துலேயும், சேலம், நாமக்கல் எல்லா இதில் ஒரு தனித்துவமான ஒரு மொழி இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இதுக்கு பல டப்பிங்லேருந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்கிறோம்.
அது ஒன்றும் இல்லைங்க, இது கொங்கு மண்டலத்திலோட மையப்பகுதி வந்து ஈரோடு தான்.
அந்த கோயம்புத்தூர்ல பொள்ளாச்சியில் பேசுறதுக்கும் இங்கே சின்ன வித்தியாசம் இருக்கும். அந்த வித்தியாசங்களை கூட நம்ம பார்த்து சரி நம்ம ஏரியாவில் பேசுகிற அந்த ஸ்லாங்கை நம்ம பயன்படுத்துவோங்கிறதுனால நல்லா.
கதையில அது மாதிரி செல்போனே இல்லையே. எந்த வருஷம்? ரெண்டாயிரத்தி அஞ்சு நடக்கும்.
ஆமாம் ஆமாம், ரெண்டாயிரத்தி அஞ்சு தான். முதல்ல கார்டு போட்டு தான்.
விஜய் கௌரி, இது வந்து இப்ப அருமையான வந்து ஹீரோயின் சப்ஜெக்ட். அன்னைக்கும் ஹீரோயின் வரல, இன்னைக்கும் வரல. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
அந்த லவ் பிரேக் ஒன்லி படத்துல மட்டும்தான். அவங்க இன்னொரு ஷூட்ல இருக்கிறாங்க ஆக்சுவலா.
இல்ல, இது அன்னைக்கு சொல்லி அப்படிதான் சமாளிச்சீங்க.
இல்ல, எல்லா பிரஸ் மீட்லயுமே அன்னைக்கு ஆடியோ லான்ச் மட்டும் கிடையாது, ஸ்டார்டிங்ல இருந்து.
வரலன்னு குறை சொல்ல வேண்டாம், வந்தவங்கள கொண்டாடுங்க.
சார் இன்னொரு ஹீரோ சார்.
சார் உங்களுக்கு கடுக்கா கொடுத்துட்டாங்களோ ஒருவேளை ஹீரோயின்.
படம் பாருங்க, படம் ஹிட் ஆனாலும் அவங்களுக்கும் புரிஞ்சிடும், எல்லாத்துக்கும் புரிஞ்சிடும், மக்களுக்கும் புரிஞ்சிடும். இந்த படம் அவங்க எவ்வளவு இந்த படத்துல ஒர்க் பண்ணிருக்காங்க உங்களுக்கும் புரிஞ்சிடும்.
செலெக்ஷன்
ஸோ நடிப்பு நீங்களே பார்த்துட்டீங்க. ஆரம்பத்துல இருந்து எண்டிங் வரைக்கும் எல்லாரும் சிரிச்சிட்டு இருந்தீங்க.
கண்டிப்பா.
நானும் பார்த்தேன்.
அதனாலதான் வரலன்னு, ஏன் வரலன்னு கேக்குறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்ல, அதெல்லாம் இல்ல, எல்லாமே நார்மலா தான்.
ஓகே, சக்சஸ் மீட்ல கண்டிப்பா
வந்துடும். இன்னொரு ஹீரோயின் கொண்டு வந்துருவீங்களா சார்? அவரையும் காணுமே.
ஏன்னா ஹீரோயின் ஹீரோ படம் கிடையாது, ஹீரோயின் படம்.
இந்த படத்தோட வெற்றியே ரெண்டு ஹீரோவும் எங்களை மாதிரி இருக்கீங்க.
எங்களை மாதிரி.
ஹீரோயின் ஏன் கேட்டாரு இப்ப தெரியுதா?
சார், இந்த படத்துக்கு ஒரு சக்சஸ் மீட் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை நீங்களாம் உருவாக்கி கொடுங்க. கண்டிப்பா ஹீரோயின் வந்து எங்க இருந்தாலும் எங்க இருந்தாலும் கூட்டு வரோம். இங்க ஒரு சக்சஸ் மீட்ல அவங்க பேச வைக்கிறோம்.
சார் சக்சஸ் உங்க கையில தான் சார் இருக்கு. நீங்க நினைச்சா சக்சஸ் சார்.
படத்தை கொண்டு போய் நாங்க சேர்க்கிறோம், திரையரங்குல ரிலீஸ் பண்றோம். மக்களுடைய ஆதரவு உங்க ஆதரவு இருந்ததுன்னா கண்டிப்பா அடுத்த வாரமே நம்ம எல்லாம் மீட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுவோம். நல்ல சிறு பட்ஜெட் படங்களுக்கு நீங்க கொடுக்குற ஆதரவு தான் மிகப்பெரிய சக்சஸ்.
டேரக்டர் சார், நீங்க யார்கிட்ட இருந்தீங்க?
நான் யார்கிட்டயும் ஒர்க் பண்ணலங்க.
ஒர்க் பண்ணலையா?
நல்லா நல்லா சூப்பர் சூப்பர்.
பெரிய இப்போ உள்ள டேரக்டர் மாதிரி ஷார்ட் ஃபிலிம் எடுத்துட்டோம் இல்ல?
ஷார்ட் ஃபிலிம்
கேமரா எடுத்துருக்கீங்களா? அதுக்காக
கேமரா ஸ்டாண்ட்.
நல்லா நல்லா சூப்பர்.
Thank you. ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் நன்றி.
எல்லாருடைய வாய்ஸும் அழகா இருக்கும்.
Okay,
Thank you, thank you so much. Thank you.
ஆனா நிறைய இடத்துல பீப் போட்டிருந்தீங்க, அதுதான் என்னன்னு புரியல.
சார் இந்த அம்மா கேரக்டர் கூட ரசிக்கிற மாதிரி பண்ணிருந்தீங்க.
ஏய்!